தமிழகத்துல இதை பற்றி பல நான் பேசியிருக்கின்றேன் பேசிக் புதிதாக அரசியலுக்கு யார் வந்தாலும் கூட அவர்களை மனதார பாரதியாதா கட்சி வரவேற்கும் என்று முன்பு சொல்லியிருக்குது என்று விஜய் அவர்களுடைய அறிவிப்புக்கு பிறகு கூட என்னுடைய சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போட்டிருக்கேன் இந்த மாதிரி கண்டிப்பா அரசியலுக்கு வரணும் ஒரு நோக்கத்தோட வந்திருக்கிறாங்க வரட்டும் சோ மக்களுக்கு வந்து எப்பவுமே வாய்ப்புகள் இருக்கணும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கணும் மக்களுக்கு வந்து சாய்ஸ் இருக்கணும்னு ஒரு ஒரு கட்சியும் தன்னுடைய கொள்கையை தெளிவுபடுத்திய பிறகு மக்கள் முடிவெடுக்கப் போறாங்க ஏன்னா ஜனநாயக உங்களுக்கு தெரியும் மக்கள் தான் எஜமானர்கள் இன்னைக்கு பாரதிய ஜனதா ஒரு கொள்கை இருக்கு மக்கள் முன்னாடி வச்சிருக்கோம் நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி அறிவிச்சிருக்கிறாங்க அதன் பிறகு அவரும் அவருடைய கொள்ளையை அறிவிப்பார் என்று நினைக்கின்றேன் அது மக்களுக்கு ஒரு ஆப்ஷன் அதே போல திராவிட கட்சிகள் ஆடு கோர திராவிட கட்சிகள் இருக்காங்க தான் வருகின்ற காலம் அடுத்த ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு தமிழக மக்களை பொறுத்தவரை ஆழ்ந்து சிந்தித்து தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு பாரதத்தினுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு தனி மனிதனுடைய முன்னேற்றத்திற்கு ஊழல் இல்லாத சமுதாயத்தை யாரும் கொடுக்க முடியும் என்கின்ற ஒரு வாதத்தை எல்லா கட்சிகளும் வைக்கும் பொழுது மக்கள் முடிவெடுப்பார் அதை தாண்டினா அரசியல் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் மாறிடுச்சு முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சர்வீஸ் மாதிரி இருந்தது அந்த காலத்தில் லாயரா இருப்பாங்க பாட்டியம் அரசியல்வாதியா இருப்பாங்க ஆனா இன்னைக்கு காலத்தினுடைய நகர்வு எல்லோருமே இன்னைக்கு முழு நேர அரசியல்வாதிகள் இருபத்தி நான்கு மணி நேரம் முன்னூத்தி நாள் இந்த பேஸ் வந்து அன்சஸ்டைனபிள்னா இந்த மாதிரி அரசியல் கட்சியில் நீங்க இருக்கீங்க இட் வந்து சர்வே பண்ண முடியாது அந்த அளவுக்கு வேகமாக அரசியல் சுழற்சிகள் இருக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அரசியல் இருந்துச்சு ஐந்து ஆண்டுகள் கழிச்சு முற்றிலும் எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு ஆரம்பிச்ச காங்கிரசுடைய கதி பாருங்க இன்னைக்கு எந்த நிலைமையில் இருக்காங்க அதனால் அரசியலுக்கு வரக்கூடிய நடிகர் விஜய் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பது மட்டுமில்லாமல் கடினமான பயணம் இது ஒரு கடினமான பயணம் எளிதான பயணம் கிடையாது ஒரு ஒரு மக்களாக ஒரு ஒரு வாக்காக ஒரு ஒரு சிந்தனையாக கொண்டு வரணும் அதில் இறங்கி இருக்கின்றார் தமிழக மக்கள் முன் அவருடைய எண்ணத்தை வெளிப்படுத்த போறாரு மக்கள் முடிவெடுக்கட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி நீங்களே சொல்லுங்கண்ண அதாவது உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்து பத்து நாள் கூட ஆகல ஜனவரி முதல் வாரத்தில் நடந்துச்சு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்து அந்த மாசம் முடியுறதுள்ளயே மறுபடியும் ஸ்பெயின் நாட்டுக்கு போறாங்க அந்த ஸ்பெயின் நாட்டுக்கு ஏன் போகணும் பத்து நாள் இதுக்கு போகணும் ஸ்பெயின் நாட்டுல பத்து நாளைக்கு என்னனே வேலை நீ பத்து நாள்ல கிழக்கு இருந்து மேக்க நடந்தே போயிரலாம் அல்லது வடக்கு இருந்த நடந்தே வந்துரலாம் ஸ்பெயின்ல பத்து நாளைக்கு என்ன அதாவது பத்து நாள் ட்ரிப் போறவங்க அமெரிக்காவுல பாத்தீங்கன்னா ரோட் ஷோ மாதிரி போவாங்க நியூயார்க் ல ரோட் ஷோ லாஸ் ஏஞ்சலஸ் போவாங்க சான் பிரான்சிஸ் போவாங்க பாஸ்டன் போவாங்க இதெல்லாம் நம்ம இந்தியால இதற்கு முன்பு பார்த்திருக்கோம் பத்து நாட்கள் அமெரிக்காவில் ஈஸ்ட் கோஸ்ட் டு வெஸ்ட் கோஸ்ட் பார்த்துருக்கோம் அல்லது ஆறு ஏழு ஐரோப்பிய நாடுகள் வந்து பத்து நாள்ல போவோம் அப்படின்னு ஆனா முதலமைச்சர் அவர்கள் பத்து நாள் நான் ஸ்பெயினுக்கு போறேன் அதுவும் உலக முதலீட்டாளர் மாநாடு நடந்து முடிந்து அந்த மாதம் முடிவதற்குள்ளேயே போயிருக்காருன்னா நான் முதலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் இந்த பயணம் என்பது மாநில அரசு அதிகாரபூர்வமாக தெரிவித்திருக்கக்கூடிய பயணம் இல்லை மாநில அரசு உண்மையை சொல்லணும் அது எதாக இருந்தாலும் அது எதாக இருந்தாலும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உண்மை வெளிப்படையாக சொன்னா தான் ஆட்சியாளர்களுக்கு அது நல்லது போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் சோசியல் மீடியால வாட்ஸ்அப்ல ஏதோ நியூஸ்லாம் வர ஆரம்பிக்கும் முதல்வர் அவர்கள் ஸ்பெயினுக்கு வந்து முதலீட்டர்களை சந்தித்து முதலீடு பெறுவதற்காகத்தான் போயிருக்கிறார் அப்படிங்கிறத நான் நம்பலீங்கன்னா அதே நேரத்தில் நான் குற்றச்சாட்டு வைப்பதை விட மாநில அரசு இதை தன்னில விளக்கமாக தெளிவுபடுத்த வேண்டும் என்று விரும்புகின்றேன் சத்தமா சொல்லுங்க மேடம் ஆனா அடுத்து உங்க கேட்கிறேன் அப்புறம் மேடம் அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஊழலை பத்தி பேசுனா ஓட்டு வராது அப்படின்னு நிறைய கட்சிகள் மக்கள் நம்ப வச்சாங்க ஏன்னா எல்லா ஊழல் கட்சிகள் தாங்க எலக்ஷனுக்கு ஆறு மாசம் முன்னாடி ஊழலை பத்தி பேசுவாங்க எலெக்ஷன் முடிஞ்சோடனே அதுக்கு முன்னாடி இருந்த அமைச்சர் பத்து பேர் மேலே ரைட் விடுவாங்க சார்ஜ் ஷீட்டே போட மாட்டாங்க அப்படியே ஒப்பேத்திடுவாங்க இதுதான் தமிழக அரசியலோட நிலைமை அதை பாரதிய ஜனதா கட்சி உடைத்து ஊழல் என்பது மக்களுடைய மனநிலையில மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்க வேண்டும் என்பதற்காக எல்லா முயற்சி எடுத்திருக்கு எல்லா முயற்சி எடுத்திருக்கு அது மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் அதை வெளிப்படுத்துவார்கள் என்பது என்னுடைய நம்பிக்கை கட்சியினுடைய நம்பிக்கை காரணம் ஒரு ஊழல் என்பது எங்கேயோ பணத்தை எடுக்கிறாங்க வளர்ச்சியை பாதிக்கல என்பதை விட கடை கோடியில் இருக்கக்கூடிய தமிழனுக்கு ஒரு ஊழலால் பாதிப்பு இருக்குது என்பதை தொடர்ந்து உணர்த்தி கொண்டிருக்கின்றோம் இந்த யாத்திரையினுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி ஆறாவது தொகுதியில் இருக்கோங்கம்மா நூத்தி எழுபத்தி தொகுதியில பேசிக்கிட்டே வந்திருக்கோம் எல்லா இடத்துலையும் எப்படிப்பட்ட ஊழல் மக்களுக்கு வர வேண்டிய பணம் எங்கேயெல்லாம் போயிருக்கு ஆனால் என்னைப் பொறுத்தவரை நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தாக்கம் இருக்கும் என்று நம்புகிறேன். ஒரே நாடு பாத்தீங்கன்னா ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க என்फोर्सமென்ட் டைரக்டரேட் வந்து என்னைக்கு ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல அசையா சொத்துக்கள் கைப்பற்றி இருக்காங்க. பேங்க் அக்கௌண்ட் சீஸ் பண்ணிருக்காங்க பல விஷயங்கள். நீங்க கேக்குற அந்த ஸ்பெசிபிக் கேஸை பொறுத்த வரைக்கும் அரசுக்கு வந்து நேரடி தொடர்பு இருக்கு அந்த பாலிசியை கொடுக்காம அமலாக்கத்துறைக்கு ஏன் அமலாக்கத்துறைக்கு போன ஒருத்தரே அமைச்சர் வந்து என்னைய பேசக்கூடாது சாட்சி கொடுக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு லாங் லீவ்ல அந்த இன்ஜினியர் போனது பல மர்மங்கள் இதுல இருக்கு இந்த வழக்கை பொறுத்தவரை தமிழகத்தில் சாண்ட் மைனிங்கை பொறுத்த வரைக்கும் முதற்கட்டமாக பல ஆயிரம் கோடி ரூபாய் வருமான இழப்பு தமிழக அரசுக்கு ஏற்பட்டிருக்குன்னு உயர் நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை என்கொயரி நடந்து சாட்சிகள் வழக்கு போகும் பொழுது அரசுக்கு எந்த அளவுக்கு இதுல தொடர்பு இருக்குது என்கின்ற முழுமையான விஷயம் மக்கள் அப்பதான் மக்களுக்கு தெரியணும் இதே அரசு சொன்னாங்க நாங்க வந்தோம் அப்படின்னா கனிம வளத்துக்கு தனியாக ஒரு துறை அமைப்போம் என்று சொன்னார்கள் தனியாக இன்னைக்கு அரசுக்கு கனிம வளத்திலிருந்து வரக்கூடிய வருமானம் லெஸ் தேன் ஹண்ட்ரட் குரோர் தௌசண்ட் குரோர் ஆயிரம் கோடி விட குறைவான பணம் தான் கனிம வள வளம் மூலமாக அரசுக்கு வருமானம் வருது ஆனா ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல கனிம வளத்தை ஒரு ஒரு ஆண்டும் வெளியே போகுது அப்ப இந்த பணம் வந்தாவே தமிழகத்துல லஞ்ச உலத்தை அழிச்சிடலாமே மேடம் வெறும் ஆயிரம் கோடி ரூபாய் தான் அரசுனுடைய வருமானம் முழு கனிம வளத்துல இவ்வளவு பெரிய மாநிலத்துல இவ்வளவு ஆறுகள் பாயக்கூடிய மாநிலத்துலன்னு சொன்னா ஒரு சின்ன குழந்தை கூட நம்ப மாட்டாங்க

முப்பத்தி ஒன்போதிலும் கட்சி வளர்ந்திருக்க வேண்டும் முப்பத்தி ஒன்பது தொகுதிலும் நல்ல வாக்கு இருக்கணும் வெற்றி வாய்ப்பு எல்லா இடத்திலும் இருப்பதற்கான அடித்தளத்தை நம்முடைய தலைவர்கள் அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் எல்லாம் தெரிவா இருக்குண்ணா மத்தபடி மாடல் கோட் ஆஃப் காண்டக்ட் தேர்தல் அறிவிப்பு அதற்கெல்லாம் இன்னும் நேரமும் காலம் இருக்குன்னா வரும்போது அதை பத்தி பேசுவாங்க அண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்து நான்குக்கு சாத்தியம் இல்லைங்கண்ணா காரணம் அது ஒரு டெக்னிக்கல் விஷயம் அங்கண்ணா ரிப்போர்ட் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் முன்னால் ஜனாதிபதி கொடுக்கணும் அதன் பிறகு கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் வரணும் மாநிலங்கள்ல மூன்றுல இரண்டு பங்கு மாநிலங்கள் ஒப்புதல் கொடுக்கணும் அவங்கவுங்க சட்டமன்றத்துல அதனால ஒரு பெரிய ப்ராசஸ் தான் ஆனால் எனக்கு தெரிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருவதற்கு வாய்ப்பே இல்லை காரணம் இன்னும் ரிப்போர்ட்டே சப்மிட் பண்ணல இப்பதான் கருத்து கேட்பு நடந்து கொண்டிருக்கிறது ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் விரைவில் வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கணும்

ஆனா ஒரு கடைநிலை கலை கடைநிலை அரசு ஊழியர் குரூப் டி ஒரு கிளர்க்கா ஒருத்தர் இருக்காருனா கைது செய்யப்பட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல ஆட்டோமேடிக் சஸ்பென்ஷன் என்பது சட்டம் இன்னைக்கு செந்தில் பாலாஜி இருநூத்தி முப்பத்தி அஞ்சு நாள் தாண்டிட்டார் டூ டேஸ் அப்படின்னா எட்டு மாசம் எட்டு மாதம் சிறையில் இருந்து அவருக்கு மக்கள் வரிப்பணத்துல சம்பளம் போது இலாக்கா இல்லாத அமைச்சரா இருக்கிறாங்க இது ஒரு பக்கம் உயர் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எங்கேயும் கூட பொன்முடி அவர்கள் குற்றம் இல்லாதவர்னு சொல்லிங்கன்னா கைதுக்கு மட்டும் தான் காலவாசம் கொடுத்துருக்கிறாங்க இன்னைக்கு நம்முடைய சபாநாயகர் அவர்கள் அவருடைய பதவி செல்லாதுன்னு சொல்லாம இருக்கிறார் சபாநாயகர் தான் சொல்லணும் ஒரு அசம்பிளியில இந்த மாதிரி திருக்கோவிலூர் தொகுதி இஸ் டிக்ளர்டு வேக்கண்ட் இன்னைக்கு எம்எல்ஏ இல்லை என்கின்ற அறிவிப்பை சட்டமன்றத்துல சபாநாயகர் சொல்லணும் அதுவும் சொல்லல செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் இலாக்கா இல்லாத அமைச்சராக மாச மாசம் சம்பளம் கொடுக்கறாங்க இதையெல்லாம் எப்படி நீங்க ஒரு நல்ல ஆட்சியினுடைய அடையாளமா எடுத்துக்குவீங்க இதை நீதிபதி அவர்கள் கேள்வி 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 இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்திருக்காங்க உதாரணத்துக்கு நம்ம ஆட்சியிலேயே தயாநிதி மாறன் அவருடைய முரசொலி மாறன் ஐயா இருந்தாங்க அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு மெடிக்கல்ல இருந்தாங்க அவர் மந்திரியாக இருக்கும் போது மெடிக்கலுக்கு போனாங்க அந்த நேரத்துல முழு செலவையும் அரசே பார்த்துருக்காங்க வாஜ்பாய் அவர்கள் வைத்திருந்தாங்க அது வந்து ஒரு மனிதாபிமானம் அது மனிதாபிமானம் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்கிறாங்க ஆனா இலாக்கா இல்லாத அமைச்சராக நான் வைத்திருப்பேன் திமுக சொல்லிச்சுன்னா அது ஊழலுக்கு அடித்தளமும் ஊழலுக்கு வந்து ஆதரவும் கொடுக்கக்கூடிய ஒரு செயலாகத்தான் நாங்கள் பார்த்தோம் ஆனா இல்ல கேஸ் வந்து இங்கதான் நடக்குது அமலாட்டு துறை வந்து எல்லா கேஸுமே டெல்லிக்கு எடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாதுங்க நான் அதிகாரிகள் இங்க இருக்கிறாங்க ஆபீஸ் இங்க இருக்கு

பங்காளிகள் என்கின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தனை நான் விட்டு கொடுப்பேன் நீ விட்டு கொடுப்ப அஞ்சு வருஷம் நான் விட்டு கொடுப்பேன் நீ விட்டு கொடுப்ப உப்புச்செப்பு இல்லாத காரணத்துக்கெல்லாம் எங்கட சண்டைக்கு வர்றாங்கல்ல டெய்லி மூணு பேர் கோட்டா போட்டுக்குவாங்க இன்னைக்கு இந்த நம்ம ரெண்டு முன்னாள் அமைச்சர் பத்தி பேசு நாளைக்கு நீ ரெண்டு பேசு நீ ரெண்டு பேசு அதனால அவர்களை பொறுத்தவரை இதுக்கெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க ஆனா தொண்டர்கள் கவலைப்படுறாங்க நான் அதிமுக தொண்டர்களை ரோட்ல பாத்துட்டு வர்றேன் நம்ம கூட்டத்தில் இருக்காங்க தொண்டர்கள் சிந்தனை மிக தெளிவாக வேறு பாதையில் அது இருக்கு அவர்களை பொறுத்தவரை பங்காளிகள் பங்காளிகளாக யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அப்ப சண்டை போடுறதா நடிச்சுட்டு கடைகளை திறக்க வேண்டும் என்று நின்று கொண்டிருக்கின்றோம் குடிமகன்களுக்கு அதைவிட நல்ல சரக்குன்னு என்ன சொல்றாங்க ஆரோக்கியமான சரக்குன்னு என்ன சொல்றாங்க அதைவிட சிறப்பாக ஒரு கல்லுக்கடையில ஒரு குடிமகனுக்கு கொடுக்க முடியும் இது எல்லாமே குடிச்சு குடல் வெந்து நம்ம சாவத்தான் போறோம் டாஸ்மார்க் இது எல்லாமே கெமிக்கல் இரண்டு திமுக ஆலைகள் நடத்துவதற்காக நடத்திக்கிட்டு இருக்காங்க ஆனால் எங்களை பொறுத்தவரை விலை ஏற்றம் விலை இறக்கம் என்பதை விட டாஸ்மாக மூடு விழா கள்ளுக்கடைக்கு திறப்பு விழா என்பதிலே தெளிவாக இருக்கின்றன